கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. vellaipolam என்கிற இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக இந்த காலை வேளையில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி. கர்த்தர் தாமே இந்த நாளை உங்களுக்கு ஆசீர்வாதமான நாளாக மாற்றி கொடுப்பாராக. பாருங்க, தேவன் தாவீதினிடத்துல பேசாமல் இருந்த தருணங்கள் 2 தருணங்களை நம்ம வேதத்துல வாசிக்க முடியும். இதுல கிட்டத்தட்ட 10 மாதங்கள் அளவும் தேவன் தாவீதோட பேசாம இருந்த முதல் தருணத்தை நம்ம முன்ன ஒரு vellaipolam நிகழ்ச்சியிலே பார்த்திருக்கிறோம். இன்றைக்கு தேவன் தாவீதோட பேசாமல் இருந்த அந்த 2வது தருணம், இதையும் நீங்க பார்க்கும் பொழுது இந்த காலகட்டமும் கிட்டத்தட்ட 10 மாதங்கள் வருகிறதை நீங்க பார்க்க முடியும். ஸோ அந்த சம்பவம் நம்ம எல்லாருக்குமே அறிந்த சம்பவம் தான். அது என்ன அப்படின்னா, தாவீது ஜனங்களை எண்ணும்படி சாத்தானால் ஏவப்படுகிறதான ஒரு சூழ்நிலை உண்டாகிறது இல்லைங்களா? அங்கே தான் பாருங்க, உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன். 2 சாமுவேல் 24ஆம் அதிகாரத்தினுடைய முதல் வசனம். கர்த்தருடைய கோபம் திரும்ப இஸ்ரவேல் மேல் மூண்டது. இஸ்ரவேல் யூதா என்பவர்களை லக்கம் பார் என்று அவர்களுக்கு விரோதமாய் சொல்லுகிறதற்கு தாவீது ஏவப்பட்டான். பாருங்க, தாவீது அப்படி தவறாய் சத்துருவால ஏவப்பட்டு இஸ்ரவேல் யூதா என்பவர்களை கணக்கெடுக்க வேண்டும் என்கிற எண்ணம் தாவீதுக்குள்ள உண்டான போது தாவீது இந்த எண்ணத்தை யோவாபுக்கு தெரியப்படுத்துகிறார். யோவாப் என்ன செய்கிறார் அப்படின்னா, ராஜா கிட்ட ரொம்ப தாழ்மையா பேசுகிறார். தேவன் இன்னும் கூட உங்க ராஜ்யபாரத்தை விரிவடைய செய்வார், நீங்க இந்த கணக்கெடுப்பை இப்ப எடுக்கக்கூடாது, அது தேவனுக்கு விரோதமா இருக்கும்னு சொல்லி யோவாப் பேசியும் தாவீது என்ன பண்ணல அப்படின்னா, யோவாபின் வார்த்தைகளுக்கு செவி கொடுக்காம ஸ்ட்ராங்கா அந்த கட்டளையை பிறப்பிக்கிறார். எனவே யோவாப் விருப்பம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமில்லை என்று தெரிஞ்ச காரியத்தை கூட ராஜ கட்டளை நிமித்தம் செய்கிறதை நீங்க பார்க்க முடியும். இந்த கணக்கெடுப்பு வேலையை யோவாப் செய்கிறதற்கு அவர் எடுத்துக்கொண்ட நாட்கள் எவ்வளவு நீங்க பார்த்தீங்கன்னா, 2 சாமுவேல் 24ஆம் அதிகாரத்தினுடைய 8ஆம் வசனம், இப்படி தேசமெங்கும் சுற்றி திரிந்து 9 மாதமும் 20 நாளும் ஆன பிற்பாடு எருசலேமுக்கு வந்தார்கள். ஸோ அவங்களுடைய இந்த டியூரேஷன் டைம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 9 மாதம் 20 நாட்கள், கிட்டத்தட்ட 10 மாதங்கள். சரிங்களா? இப்போ யோவாப் என்ன பண்ணுறாருன்னா, இந்த ஸ்டேட்மெண்ட்டை கொண்டு போய் தாவீது கிட்ட சப்மிட் பண்ணுறார். இப்போ தாவீது அவைகள் எல்லாம் பார்க்கும் பொழுது தாவீதின் இருதயத்திற்குள்ள ஒரு மிகப்பெரிய சஞ்சலம் உண்டாகிறத நீங்கள் பார்க்க முடியும். உங்களுக்காக ஒரு வசனம் வாசிக்கிறேன் பாருங்களேன். 2 சாமுவேல் 24ஆம் அதிகாரத்தினுடைய 10ஆம் வசனம். இவ்விதமாய் ஜனங்களை எண்ணின பின்பு ராஜாவின் இருதயம் அவனை வாதித்தது. பாருங்க, இங்க வாதித்ததுன்னு சொல்லும் பொழுது இப்போதான் ஆவியானவர் அப்செட்டா இருக்கிறது தாவீதுக்கு புரிய ஆரம்பிக்குது. அப்பொழுது தாவீது கர்த்தரை நோக்கி, நான் இப்படி செய்ததினாலே பெரிய பாவம் செய்தேன். இப்போதும் ஆண்டவரே, உமது அடியானின் அக்கிரமத்தை நீக்கிவிடும், நான் மகா புத்தியீனமாய் செய்தேன் என்றான். பாருங்க, தாவீதுக்கு புரிஞ்சிருச்சு அவர் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி. இப்போ தாவீது கர்த்தரிடத்துல மன்னிப்பும் கேட்கிறத நீங்க பார்க்க முடியும்.
ஆனாலும் கூட நீங்க இந்த காலகட்டத்தை தியானித்து பாருங்களேன். யோவாப் வேண்டாம் அப்படின்னு சொன்னது யோவாப் மாம்சமா வேண்டான்னு சொல்லியிருக்க மாட்டார். நிச்சயமாய் தேவன் தாவீதுக்கு உதவி செய்யும் விதமாகத்தான் யோவாபின் வாயில அந்த வார்த்தையை வைத்திருப்பார். தாவீது அப்படி ஒரு தவறை செய்யக்கூடாது என்பதற்காக. ஆனாலும் தாவீது அதையெல்லாம் அசட்டை பண்ணிட்டு தேவனுக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்ய ஸ்டார்ட் பண்றார். அப்போலேருந்து கரெக்டாக 10 மாதங்கள், கிட்டத்தட்ட 10 மாதங்கள், 9 மாதங்கள் 20 நாட்கள் கர்த்தர் தாவீது கிட்ட பேசவே இல்லை. தாவீதால பாருங்களேன், இதை உணரவே முடியல. கர்த்தர் நம்மகிட்ட பேசல, கர்த்தர் நம்மகிட்ட வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, நம்மளால கோபமா இருக்காரு அப்படின்றதே வந்து தாவீதால ரியலைஸ் பண்ணவே முடியல. நீங்க பாத்தீங்கன்னா இந்த 9 மாதங்கள் 20 நாட்கள் தாவீது பலி செலுத்தியிருப்பாரான்னு கேட்டா நிச்சயமாய் செலுத்தியிருப்பார். துதித்திருப்பாரா? நிச்சயமாய் துதித்திருப்பார். ஜெபித்திருப்பாரா? நிச்சயமாய் ஜெபித்திருப்பார். தாவீது வழக்கம் போல தான் செய்கிற எல்லா காரியங்களையும் செய்திருப்பார். ஆனா தேவன் அவைகளை எல்லாம் விரும்பி ஏற்றுக்கொண்டிருந்திருக்க மாட்டார். தேவன் தாவீதோடு கூட கோபித்து கொண்டிருக்கிறதையும் தாவீதால உணர முடியாம இருக்கிறதை நீங்க பார்க்க முடியும். அந்த ரிசல்ட்டை பார்க்கும்பொழுதுதான் தாவீதுக்குள்ள உணர்வு வருது, நம்ம தப்பு செஞ்சிட்டோம் அப்படின்ற உணர்வு. பாருங்களேன், அநேக சமயங்கள்ல நம்மளுடைய வாழ்க்கையில கூட இப்படி நம்ம நடந்து கொள்றது உண்டு இல்லைங்களா? சில காரியங்களை தேவன் செய்யுன்னு சொல்லுவாரு, அது நம்ம செய்யாம இருக்கும் பொழுது தேவன் அந்த காரியத்துல அமைதியாயிட்டு இருப்பாரு. அதை தெரியாமலே நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையை வாழ்ந்து ஓடிக்கொண்டிருப்போம். சில காரியங்களை செய்யாத அப்படின்னு சொல்லியிருப்பாரு, துணிகரமா செய்திருப்போம். அது நிமித்தம் தேவன் அந்த எல்லைகள்ல பேசாமலே போயிருப்பார். அது தெரியாமலே நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையை நம்ம ஓடிக்கொண்டிருப்போம். கடைசியில என்னைக்காவது ஒரு நாள் தேவன் பேசாம போனதுனால தான் இவ்வளோ பிரச்சனைகளா அப்படின்னு நம்ம ரியலைஸ் பண்ணும் பொழுது நம்ம அதிகமான பாதிப்புகளை பார்க்க வேண்டியதா இருக்கு இல்லையா? எனவே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, தேவ சமூகத்துல இன்றைக்கு போய் நம்ம கேட்கணும், அப்பா ஏதாவது காரியங்கள்ல நான் அப்படி உங்களை அப்செட் பண்ணியிருக்கேனா, நான் உங்களுக்கு கீழ்ப்படியாம போயிருக்கேனா, ஆண்டவரே அப்படி இருந்தால் எனக்கு காட்டி கொடுங்க, நான் இன்னைக்கு மனம் திரும்ப விரும்புகிறேன். தாவீதின் வாழ்க்கையில அப்படி 10 மாதங்கள் அளவும் நீங்க பேசாம இருந்த தருணங்கள் போல என்னோட வாழ்க்கையில வந்தா நான் தாங்கிட மாட்டேன்ப்பான்னு நம்ம அப்பாவுக்கு சொல்லணும். பாருங்க, நமக்கு நித்தம் அவருடைய சத்தம் கேட்கணும். வழி இதுவே, இதை நடங்கள் அப்படின்ற சத்தம் கேட்டா தான் நம்மளால நடக்கவே முடியும். இல்லைன்னா நம்ம வந்து நம்ம யாருன்னா குருடர்கள். பாருங்களேன், நம்ம ஏசாயாவில் வாசிக்கிறோம்ல, குருடர்களை அவர்கள் அறியாத வழியில நடத்துகிற தேவன் அவர். அவங்களுக்கு தெரியாத பாதையில அவங்களை நடத்துகிற தேவன். இப்போ நம்ம குருடர்கள் அப்படின்னா நம்மளை நடத்துறதுக்கு ஒருத்தர் வேணும் இல்லைங்களா? அதுதான் கர்த்தருடைய கரம். அவர் தான் கர்த்தர். அவர் நம்மை நடத்தாம நம்ம தானா நடக்க முடியாது. பாருங்களேன், நம்மகிட்ட அவர் கோச்சிட்டு இருக்காரு, கோபமா இருக்காரு, அவர் வருத்தப்படுறாரு. ஆவியானவர் இந்த உணர்வை நமக்கு கொடுக்கும் பொழுது மேற்கொண்டு நம்ம ப்ரொசீட் பண்ணாம அப்படியே ஸ்டாப் பண்ணி ஆண்டவரிடத்துல நம்ம ஒப்புரவாயிடணும். பாருங்க, ஆண்டவர் நம்ம தாவீது, ஆனா தாவீதுகிட்ட இருந்த நல்ல குணம் என்னன்னா, இது தெரிஞ்சதும் தாவீது இம்மீடியட்டா தேவனிடத்துல சரணடைகிறதையும் தன் தவறை ஒப்புக்கொள்றதையும் நீங்க பார்க்க முடியும். முன்னாடி நடந்த சம்பவத்தை அப்படிதான், பத்சேபாளின் சம்பவத்திலையும் தாவீது கடிந்து கொள்ளப்பட்ட பொழுது இம்மீடியட்டா தாவீது தன் குற்றங்களை ஒப்புக்கொண்டு தேவனிடத்துல ஒப்புரவானார். இன்றைக்கு நாமும் கூட அப்படிதான் இருக்கணும். நமக்கு நாம் தேவனுக்கு விரோதமாக ஒரு தவறு செய்துட்டோம் அப்படின்னு தேவனால் நம்ம உணர்த்தப்படும் பொழுது உடனடியாக நம்ம என்ன பண்ணணும்னா நம்மளை சப்மிட் பண்ணி ஆண்டவரத்தை மன்னிப்பு கேட்டு ஒப்புரவாயிடணும். நம்ம அப்படி ஒரு டே நமக்கு வர்றதுக்கு முன்னாடியே நம்ம இன்றைக்கே கூட கர்த்தரிடத்துல உட்கார்ந்து, ஆண்டவரே அப்படி ஏதாவது நான் உங்களுக்கு கீழ்ப்படியாமல் போன தருணங்கள் நிமித்தம் ஏதோ சில எல்லைகளில், எல்லா எல்லைகள்லையும் பேசாமல் இருந்திருக்க மாட்டார். ஒரு குறிப்பிட்ட எல்லை வரும்போது அந்த காரியத்தை குறித்து மட்டும் மேற்கொண்டு எதுவுமே பேச மாட்டார். அப்படி ஏதாவது இருக்கான்னு நீங்கள் பாருங்க. அப்படி இருக்கு அப்படின்னா நம்ம ஆண்டவரத்தை மன்னிப்பு கேட்டு அவரோட கூட ஒப்புரவாகி அந்த காரியத்தையும் அந்த எல்லைகளையும் கூட சரி செய்து தேவ சித்தத்தின்படி ஓட நம்ம பிரயாசப்படலாம். ஜெபிக்கலாம். பரலோக தகப்பனே, ராஜா உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம்ப்பா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, தாவீதின் வாழ்க்கையில நீங்க பேசாம இருந்த தருணங்கள் போல எங்க வாழ்க்கையில ஒரு நாளும் அமைஞ்சிடக்கூடாதுப்பா. ஒருவேளை நாங்கள் தவறு செய்யும் பட்சத்துல ஆண்டவரே இமீடியட்டா எங்களுக்கு பேசி எங்கள் தவறுகளை உணர்த்துங்க. எங்களுக்குள்ள கடின இருதயங்கள் இருக்குமானா அவைகளெல்லாம் எடுத்து போடுங்க. ஆண்டவரே, உங்களுக்கு கீழ்ப்படுகிற மனப்பக்குவத்தை எப்பொழுது எங்களுக்கு கொடுத்து உங்களுக்கு பிரியமான வழியில் நாங்கள் நடக்க எங்களை நடத்துங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.